Hello friends, welcome to Ammani natural vlog. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதுசாக யூடியூப் ரன் பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு, அதாவது புதுசாக யூடியூப் தொடங்கி அதை வந்து ரன் பண்ணிகிட்ருக்கவங்களுக்காக எனக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை நான் வந்து சொல்கிறேன். அதாவது copyright வராமல் நம்ம யூடியூப்பில் எப்படி வீடியோ போடலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்க ஆரம்பிக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரிய வரும். ஓகேவா? இப்போது நம்ம copyright வராமல் வீடியோ எப்படி போடுவதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, யூடியூப்பில் வந்து எதுக்கு copyright கொடுப்பாங்க அப்படின்னா, நம்ம லாங் வீடியோ போடுறோம்ல, அதாவது மொபைலில் வந்து இப்படி லேண்ட்ஸ்கேப்பில் இப்படி வச்சுக்குவோம்ல, லேண்ட்ஸ்கேப்பில் வச்சு வீடியோ போடும்போது வீடியோ எடுக்கும்போது, அதாவது லாங் வீடியோக்கு எடுக்கும்போது மொபைலை இப்படி வச்சு எடுக்கணும். ஷார்ட்ஸ் வீடியோக்கு எடுக்கும்போது மொபைலை இப்படி வச்சு எடுக்கணும். ஷார்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு செகண்ட்லேருந்து ஒரு நிமிஷம் வரைக்கும் லாங் வீடியோவுக்கு நம்ம வந்து copyright இல்லாமல் மியூசிக் கொடுத்து நம்ம, அதாவது அவங்களே பாட்டு கொடுப்பாங்க, நம்ம அங்கேயே சர்ச் பண்ணி நம்ம வந்து என்ன பாட்டு வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். அது வந்து யூடியூப்லேயே இருக்கும். இப்போ devotional song okay, natural sounds okay, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் நேச்சுரல் மியூசிக் அது, அப்புறம் இன்னும் நிறைய நம்மளுக்கு என்னென்னலாம் வேணும் அப்படின்னோ இளையராஜா ஹிட்ஸு, அது போல் உங்களுக்கு யாரோட பாட்டெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ எல்லா பாட்டுமே நம்ம யூடியூப் சா அதாவது யூடியூப் ஷார்ட்ஸ் வீடியோலேயே போய் சர்ச் பண்ணி நம்ம வந்து எடுத்து போடலாம். பதினஞ்சு செகண்ட்லேருந்து ஒரு நிமிஷம் வரைக்கும். இப்போ யூடியூப்பில் ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க, என்ன அப்படின்னா மூணு நிமிஷம் வரைக்கும் ஷார்ட்ஸ் வீடியோ போடலாம் அப்படின்னு. ஆனால் அந்த மூணு நிமிஷம் ஷார்ட்ஸ் வீடியோ நம்ம போட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து பாட்டு நம்ம வைக்க முடியாது. ஏன்னா நான் ஏற்கனவே அப்படி வச்சு போட்டேன், எனக்கு copyright வந்துருச்சு. அதில் வந்து சாங்ஸ் நான் வந்து மூணு நிமிஷம் எடிட் பண்ணி ஷார்ட்ஸ் வீடியோவாக கொடுத்துருந்தேன். போட்டப்போ வந்து ஒன்றுமே எனக்கு காட்டலை. அதுக்கப்புறம் அடுத்த நாள் எனக்கு வந்து அது நான் நோ மானிட்டேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். அதனால வந்து அது எனக்கு வேஸ்ட்டாக தான் போகும் அந்த வீடியோ. அதனால வந்து அதில் வந்து நம்ம மியூசிக் வச்சு போடக்கூடாது. நம்ம மூணு நிமிஷம் வீடியோ ஷார்ட்ஸ் வீடியோ போடுறோம் அப்படின்னா அதில் வந்து நம்ம பேசி போடலாம். மூணு நிமிஷம் வரைக்கும் நம்ம என்னென்ன வேலைகள் செய்கிறோம் அப்படிங்கிறத பேசி போடலாம். அதனால வந்து அந்த மூணு நிமிஷத்துக்கு நீங்கள் சாங் வச்சு வீடியோ போட்டுறவே போட்டுறாதீங்க. பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு நிமிஷம் வரைக்கும், பதினஞ்சு செகண்ட்லேருந்து ஒரு நிமிஷம் வரைக்கும் நம்ம வந்து ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு நம்மளுக்கு பிடிச்ச பாட்டு வச்சு போடலாம். ஓகே, அடுத்து நம்ம லாங் வீடியோவுக்கு copyright எப்படி வராமல் நம்ம வந்து வீடியோ போடுறது அப்படின்னா, லாங் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்படி தான் வச்சு எடுக்கணும். மொபைலை வந்து இப்படி வச்சு எடுக்கணும். ஓகேவா? இப்படி வச்சு எடுத்து போடும்போது நம்ம வீட்டில் வந்து டிவியில் வந்து பாட்டு ஓடுது இல்லையா, அது கேட்கக்கூடாது, அதை நம்ம காட்டக்கூடாது. அது போக வெளியில் இப்போ ஒரு திருவிழாவுக்கு போயிருக்கோம், அங்கே வந்து ஒரு கோயிலில் பாட்டு பாடுது, இல்லை சுற்றி ஒரு சவுண்ட்ஸ் கேட்குது, ஒரு மியூசிக் கேட்குது, பாட்டே இல்லை, ஏதாவது ஒரு மியூசிக் கேட்குது அப்படின்னா கூட copyright வந்துடும், அது கொடுக்கவே கூடாது. அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டுருக்குறோம், அங்கே ஒரு நல்ல விஷயம் இருக்குது, சரி ஓகே இதை ஒரு கிளிப்பிங்காக நம்ம வந்து ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுப்போம். ஆனால் எடுத்துட்டு நம்ம திரும்பி அதை கொண்டாந்து நம்ம வீடியோவாக கொடுத்தோம் அப்படின்னா அங்கேயுமே பார்த்தீங்க அப்படின்னா copyright வரும். நம்மளுக்கு வந்து யாரும் copyright கொடுக்க மாட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா யூடியூப்பே வந்து copyright வந்து கொடுத்துருவாங்க. அதனால அதெல்லாம் வந்து மியூட் பண்ணிவிட்டு அந்த சவுண்டெல்லாம் இல்லாத மாதிரி தான் நம்ம வந்து வீடியோஸ் வந்து நம்ம கொடுக்கணும். இப்படி தான் நம்ம வந்து copyright இல்லாமல் வீடியோஸ் வந்து கொடுக்கணும். ஓகே, இப்போ copyright வந்துருச்சு, நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா டெலீட் பண்ணிடலாம் அந்த வீடியோவை. ஏன் அப்படின்னா copyright வந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த வீடியோவுக்கு மானிட்டேஷனும் கிடைக்காது, இன்னொன்று வாட்ச் ஹவர்ஸ் எதுவுமே ஏறாது, அது சும்மா அப்படியே தான் இருக்கும். இன்னொன்று அடிக்கடி நம்ம copyright வீடியோ போட்டுகிட்டே இருந்தோம் அப்படின்னா சேனல் வந்து டெர்மினேட் பண்ணிடுவாங்க. அதாவது சேனலை வந்து அவங்களே வந்து அழிச்சுடுவாங்க. அதனால ரொம்ப கவனமாக நம்ம வந்து யூடியூப்பில் வந்து வீடியோ போடணும். சும்மா ஒரு வீடியோ எடுக்கிறோம் போட்டோம் அப்படின்லாம் நம்ம போடவே கூடாது. அதே போல் ஸ்ட்ரைக் கொடுக்குறாங்க, ஒரு கம்யூனிட்டி வார்னிங் பண்ணுறாங்க அப்படின்னா அது எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து வெளியில் இப்போ ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஆடு கட்டியிருக்கு, ஒரு மாடு கட்டியிருக்கு, எனக்கு அப்படி வந்திருந்தது, அதனால் நான் சொல்கிறேன். நான் வந்து ஆடு கட்டியிருந்ததை தான் நான் வந்து எடுத்து போட்டிருந்தேன். அதுக்கே எனக்கு வந்து கம்யூனிட்டி ஸ்ட்ரைக்கு வார்னிங் கொடுத்துருந்தாங்க. அதாவது ஃபஸ்ட்டு டைம் வந்து எனக்கு வார்ன் பண்ணியிருந்தாங்க, இனிமேல் இப்படி செய்யக்கூடாது அப்படின்ட்டு. அதுலேருந்து நான் அந்த மாதிரி வீடியோஸ் வந்து எடுக்கிறதே இல்லை. இப்போ நேச்சுரலாக ஆடு மாடு மேய்ஞ்சிட்டு இருக்குது அப்படின்னா அதை நம்ம எடுக்கலாம். ஒரு ஆடு கட்டி இருக்கிறதையோ இல்லை ஆடை வந்து ஒருத்தர் துன்புறுத்துறாங்க, அந்த ஆட்டை வந்து இந்த ஆடு வெட்டியெல்லாம் சாமி கும்பிடுவாங்க இல்லையா, அந்த இடத்துல போய் அதை வீடியோவாக எடுக்கிறது அதெல்லாம் செ செய்யவே கூடாது. அதுபோல் நம் ரத்தத்தை வந்து வீடியோவில் காட்டக்கூடாது, நம்ம உடம்புல உள்ள காயத்தை வீடியோவில் காட்டக்கூடாது. எனக்கு இப்படி ஆயிடுச்சு பாருங்களே, காயம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதெல்லாம் காட்டவே கூடாது. இதுக்கெல்லாம் வந்து கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் வந்துடும், அதனால் இதை செய்யக்கூடாது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களை அடிக்கிறதோ மிரட்டுறதோ துன்புறுத்துறதோ அதுவும் இருக்கவே கூடாது. அதுபோல் அனிமல்ஸை வந்து நம்ம மடியில் வச்சுக்கிட்டு அதுகளை கொஞ்சுறது, சும்மா விளையாட்டுக்காக நம்ம வந்து வீட்டில் அப்படி சும்மா எல்லாம் அப்படி தட்டி விளையாடுவோம்ல, அதெல்லாம் கூட இருக்கவே கூடாது. அதுக்கெல்லாமே வந்து கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் வந்துடும். அதனால் ரொம்ப கவனமாக வந்து வீடியோ போடுங்க. வெளியில் உள்ள சவுண்ட்ஸ் எதை நீங்கள் வீடியோ வேணாலும் எடுக்கலாம், ஆனால் வந்து எந்த ஒரு சவுண்டுமே வந்து மியூசிக் வந்து வரவே கூடாது. இப்போ காலையில் நாம் வந்து ஆறு நாலு மணிக்கு எந்திரிச்சு ஒரு சாமி பாட்டை போட்டு விட்டுட்டு நம்ம வந்து வீடியோ எடுக்கிறோம், ஒரு கோலம் போடுறோம், தீபம் ஏற்றுறோம் அப்படின்னா அது சாமி பாட்டு தானே, பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும், மக்கள் விரும்புவாங்க அப்படின்னு நினச்சி நாம் வந்து அதை அப்படியே வீடியோவாக கொடுக்கக்கூடாது. ஓகேவா? ஒரு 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 செகண்ட் ஒரு நிமிஷம் வந்து டிவியில் சாமி பாட்டு ஓடுது அப்படின்னா அதை ஒரு செகண்ட் எடுக்கலாமே தவிர அதையே எடுத்து நம்ம வந்து வீடியோவாக கொடுக்கக்கூடாது. அதே போல் ஒரு ஜோக் ஓடுது, இந்த ஜோக் எடுத்து நம்ம வீடியோவாக கொடுக்கலாம் அப்படின்னா அதுவும் கொடுக்கக்கூடாது, copyright ஸ்ட்ரைக் வந்துடும். அதனால் எதுவுமே நம்மளுடைய ஓன் கண்டென்ட் மட்டும்தான் போடணும். அதை தவிர நாம் வந்து எதை வெளியிலேருந்து நம்ம எடுத்து போட்டாலும் copyright ஸ்ட்ரைக் வரும். அதே போல் யூடியூப்பில் வந்து இப்போ இப்போ நான் ஒரு சேனல் ஆரம்பிச்சிட்ருக்கேன். இப்போ என்னோடய வீடியோவுக்கு வந்து வியூஸ் நிறைய வருது. அப்போ இவங்களுடைய வீ வீடியோவை எடுத்து நம்ம வந்து ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி நம்மளுடைய சேனலில் போடலாம் அப்படின்னு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அந்தந்த ஓனருக்கு அது யூடியூப்பே வந்து மெயில் கொடுக்கும். இந்த மாதிரி உங்களுடைய வீடியோஸை வந்து அவங்க போட்டுட்ருக்காங்க அப்படிங்கிறத காட்டும். ஏன் ஏன் அப்படின்னா அதை காட்டிடுச்சு அப்படின்னா அவங்க அந்தந்த ஓனர் இருக்காங்க இல்லையா, ஏன்னா அது அவங்களுடைய உழைப்பு, அவங்க கஷ்டப்பட்டு எடுத்து செய்யக்கூடிய ஒரு வேலையை நீங்கள் உட்காந்துட்டே அதை செஞ்சீங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்களுடைய தொழில் அது. அப்படிங்கிறப்போ அதை எடுத்து நீங்கள் அவங்களுடைய உழைப்பை திருடி நீங்கள் ஒரு விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா அவங்க வந்து ஸ்ட்ரைக் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்கள பற்றி ஒரு நெகட்டிவ் வீடியோஸ் கொடுக்குறதோ இல்லை வந்து அவங்கள பற்றி பேசுகிறதோ இப்படி ஒரு சேனலை வந்து ப்ரமோஷன் பண்ணுறதோ இதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது. அவங்கவுங்களோட பர்மிஷனோட தான் செய்யணும். இப்படியெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா copyright ஸ்ட்ரைக்கு அண்ட் வார்னிங் இது எல்லாமே வரும். அதனால இதுவும் நாம் வந்து செய்யவே கூடாது, மறந்துட்டு கூட செஞ்சிடாதீங்க. அதே போல் ஒரு சீரியல் நம்மளுக்கு பிடிக்குது, அந்த சீரியல்லேருந்து ஒரு கிளிப்பிங் எடுத்து நம்ம வீடியோவாக கொடுக்கலாம், நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச கிளிப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து அதையும் கொடுக்கவே கூடாது. மெயினாக முக்கியமாக நம்மளுடைய ஓன் கண்டென்ட்டு மட்டும்தான் இருக்கணும். சுற்றி இருக்கக்கூடிய பேக்ரவுண்டுடைய சவுண்டு எல்லாமே வந்து மியூட் பண்ணிடணும். இப்போ நம்ம சமையல் பண்ணுறோம், இப்போ சமையலில் வந்து சவுண்டு வரும், இப்போ தாளிக்கையில் ஒரு சவுண்டு வரும், அதெல்லாம் ஓகே, நேச்சுரல் சவுண்ட்ஸும் ஓகே. இப்போ ஒரு குருவி இங்கே கத்திட்டு இருக்குது. இப்போ என்னோட விலாக்லேயே பார்த்தீங்க அப்படின்னா மயில் கத்துற சவுண்டு கேட்கும், அது எல்லாருக்கும் பிடிக்கும். குயில் கத்துற சவுண்டு, குருவி கத்துற சவுண்டு, இது எல்லாமே கேட்கும். அப்படிங்கிறப்போ அது வந்து நேச்சுரல் சவுண்டு, அதை நம்ம அப்படியே போடலாம். மியூசிக் மட்டும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு பாட்டும் சினிமா பாட்டு சாமி பாட்டு எதுவுமே வந்து இருக்கக்கூடாது. ஓகேவா? அப்படி இருந்தது நீங்கள் இப்போ சாமி பாட்டு கேட்டுகிட்டே நீங்கள் வந்து வேலை செய்கிறீங்க, அது வந்து நம்மளுக்கு மைண்டுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். நம்மளுக்கு வந்து வீடே ஒரு நல்ல ஒரு டிவோஷ்னலாக இருக்கும், நல்ல ஒரு மன அமைதி நம்மளுக்கு கிடைக்கிது அப்படின்னா பாட்டை கேட்டுகிட்டே நம்ம வேலை செய்யலாம். ஆனால் அதை நம்ம எடிட் பண்ணி வீடியோவை கொடுக்கும்போது அந்த சவுண்டு எல்லாமே மியூட் பண்ணிவிட்டு நீங்கள் வாய்ஸ் ஓவர் கொடுத்து வீடியோ கொடுங்க. இப்படி செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய சேனல் எப்போதுமே யாருமே copyright கொடுக்க முடியாது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த copyright புதுசாக சேனல் ஆரம்பிக்கிறாங்க, இப்போ அவங்களுக்கு அது வந்து எப்படி தெரிய வரும் அப்படின்னா இப்போ மானிட்டேஷன் ஆயிடுச்சு அப்படின்னா அது உடனுக்குடனே வந்து தெரியும் copyright வந்திருக்குது அப்படிங்கிறது. இதே இது இப்போல்லாம் வந்து புதுசாக ஆரம்பித்தவங்களுக்கே இப்போ தெரிய ஆரம்பிக்குது. ஏன்னா உடனே வந்து ஒரு ரெண்டு நாள் அல்லது ஒரு நாள்லேயே வந்து காப்பிரைட்டுன்னு காட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இல்லை அப்படின்னா ஷார்ட்ஸ் போடையிலே பார்த்து வீடியோ கொடுக்கையிலே பார்த்தீங்க அப்படின்னா காப்பிரைட்டுன்னு கீழே அந்த மானிட்டேஷன் நம்ம எடிட் பண்ணி ஒய்டியில் எடிட் பண்ணி கொடுத்து அது அப்லோட் ஆனவுடனே நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்படிங்கிறப்போ சாரி அப்படிங்கிறப்போ நம்ம வந்து அது கொடுத்தும் அந்த வீடியோ கொடுத்துமே நம்மளுக்கு வந்து அது பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதனால வீடியோ வந்து அப்படி கொடுக்கவே கொடுக்காதீங்க. ஏன்னா உழைப்பு வந்து நம்மளுடைய உழைப்பு அப்படிங்கிறப்போ அதை கஷ்டப்பட்டு எடுத்து எல்லாம் செஞ்சு அதை ஒரு நல்லா இருக்குது அப்படிங்கிறக்காக கொடுத்துட்டு மறுபடியும் நம்ம அதில் வந்து copyright வந்து வாங்கக்கூடாது. சரி, ஓகே, அப்படி வந்துருச்சு, நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா அதை வந்து டெலீட் பண்ணிடணும். அடிக்கடி நம்ம வந்து வீடியோ போட்டு copyright வாங்கி அடிக்கடியும் டெலீட் பண்ணக்கூடாது. அதே போல் மொத்தமாக ஒரு ஒரு ஆறு ஏழு வீடியோ வந்து copyright வந்திருக்குது அப்படின்னா மொத்தமாகவும் டெலீட் பண்ணக்கூடாது. ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு வீடியோ அப்படி தான் நம்ம டெலீட் பண்ணணுமே தவிர மொத்தமாக டெலீட் பண்ணக்கூடாது. சரி, ஓகே, இப்போ copyright வந்துருச்சு, நம்மளுக்கு வந்து நல்லா வியூஸ் போயிருச்சு, வாட்ச் டைம்லாம் நல்லா ஏறிடுச்சு. ஆனால் நம்ம போட்ட வீடியோவில் copyright வந்துருச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னா இது எல்லாமே டோட்டலாக வேஸ்ட்டு. நம்மளுக்கு அந்த வீடியோவுக்கு வந்த சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம சேனலில் இருப்பாங்க, அது வந்து போகவே போகாது. ஆனால் வந்து அந்த வீடியோவுக்கு வந்த வாட்ச் டைம் இருக்குது இல்லையா, நம்ம அந்த வீடியோ டெலீட் பண்ண இல்லை, அதுக்குள்ள வாட்ச் டைம் எல்லாமே போயிடும், டோட்டலாக எதுவுமே இருக்காது, எல்லா வாட்ச் டைமுமே போயிடும். அப்படிங்கிறப்போ கஷ்டப்பட்டு வீடியோ போட்டு அதை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் நீங்கள் வந்து வீடியோ கொடுங்க. திருப்பி நீங்கள் அந்த சே வீடியோவை அழிச்சிட்டு மறுபடியும் நீங்கள் அதை எடிட் பண்ணிவிட்டு அந்த மியூசிக்கெல்லாம் இல்லாமல் நீங்கள் வீடியோ கொடுக்குறீங்க அப்படின்னா கூட திரும்பி வந்து பார்த்த வீடியோஸை திரும்பி வந்து வியூஸ் பார்ப்பாங்களா அப்படின்னா அவ்வளோவா யாரும் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இது பார்த்த வீடியோ தானே அப்படின்னு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால செய்கிற வேலையை திருந்த செய்யுங்க, எதுக்குமே பயந்துக்காதீங்க. நம்மளுடைய ஓன் கண்டென்ட்டை வந்து போடும்போது எதுக்கும் நம்ம வந்து பயப்பட தேவையே இல்லை. நம்ம வந்து போல்டாக நம்மளுடைய வேலையை நம்ம வந்து செஞ்சிட்டே போகலாம். இப்போது copyright வராமல் நம்ம வீடியோ கொடுக்குறக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், இப்போ நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள், யூடியூப் சேனல் ஆரம்பித்து நான் கற்றுக்கிட்ட விஷயங்களை உங்களுக்கு நான் வந்து சொல்லியிருக்கேன். அதனால் கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் வந்து வீடியோஸ் போடுங்க. அதே போல் ஷார்ட்ஸில் நிறைய பேர் வந்து கேட்குற ஒரு கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னா, ஷார்ட்ஸில் வீடியோ போட்டோம் அப்படின்னா copyright வருமா அப்படின்னா copyright வராது, ஆனால் நான் மானிட்டேஷன்ஸும் வரும். அது எதுக்காக அப்படின்னா அந்த கா அது அவங்க copyright வந்து கொடுத்துருப்பாங்க இல்லையா, நம்மளுக்கு பர்மிஷன் கொடுத்துருப்பாங்க யூடியூப்புக்குன்னு. அந்த பர்மிஷனில் இல்லாத ஒரு பாட்டை எடுத்து நம்ம போடும்போது அது நான் மானிட்டேஷன்ஸ் வரும். அதுக்கு வந்து பாதி பணம் பாதி பாதி வந்து யூடியூப்புக்கு, பாதி நம்மளுக்கு அப்படிங்கிற மாதிரி இல்லை, பாதி வந்து அந்த பாட்டோட ஓனருக்கு, பாதி வந்து நம்மளுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால அந்த அப்படி வந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு வந்து ஷார்ட்ஸ் வீடியோ போடுறோம் அப்படின்னா நம்மளுக்கு அதாவது வாட்ச் டைம் வந்து அவ்வளோவா ஏறாது, ஆனால் லாங் வீடியோவுக்கு தான் ஏறும். இதை பற்றி நம்ம எப்படி சீக்கிரம் வந்து அந்த வீடியோவுக்கு வந்து நம்ம புது நம்ம புதுசாக சேனல் ஆரம்பித்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ டக்குன்னு நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர் வரணும், வாட்ச் டைம் வந்து சீக்கிரம் வந்து ஏறணும் அப்படின்னா அதுக்கான பதிவை வந்து நாளைக்கு நான் வந்து நம்மளுடைய வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் பார்க்க முடியும், அதை தெரிஞ்சுக்க முடியும். அதே போல் நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்கிற விஷயங்கள் புரியாது. நீங்கள் திரும்பி கமெண்ட்ஸில் கேட்டால் கேட்கக்கூடாது, ஓகேவா? கேட்டிங்கன்னா நான் வீடியோ பாருங்கன்னு தான் சொல்லுவேன். அதுக்காக நல்லாவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு புரிய வரும். கற்றுக்க கற்றுக்க எல்லாமே நம்மளுக்கு பழகிடும். அதனால பயம் இல்லாமல் வீடியோஸ் போடுங்க. நான் எப்போதும் சொல்கிற மாதிரி தான், எல்லா பெண்களும் தனக்கான வருமானத்தை உருவாக்கிக்கோங்க. இது ஏன் நான் வந்து இந்த யூடியூப்பில் நான் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிங்க ஆரம்பிங்கன்னு சொல்கிறேன் அப்படின்னா, வீட்டில் இருந்துட்டு நம்ம வந்து ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாமல் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம இஷ்டப்படி நம்ம வீடியோ எடுத்து போடலாம். சரி, ஓகே. இப்போ யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா தொடர்ந்து வீடியோ போடணுமா அப்படின்னா கண்டிப்பாக தொடர்ந்து வீடியோ போடணும். இதுக்கான ஒவ்வொரு பதிவுமே நம்ம சேனலில் நான் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கேன். உங்களுக்கு என்ன கமெண்ட்ஸ் வேணாலும் என்கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை கொடுப்பேன். அதையே எடுத்து நான் கமெண்ட்ஸில் ரொம்ப நேரம் எழுத முடியலைனாலும் நான் நீங்கள் கேட்கக்கூடிய கொஸ்டின் எல்லாத்துக்குமே நான் கண்டிப்பாக ஒவ்வொரு வீடியோவாக கொடுப்பேன். பாருங்கள், தெரிஞ்சுக்கோங்க. தனக்கான வருமானத்தை எல்லா பெண்களும் உருவாக்கிக்கோங்க. வாழ்க்கையில் முன்னேறிட்டே போங்க. ஏன்னா இந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தருடைய சேல்ரி வந்து குடும்பத்துக்கு எவ்வளோ சம்பாதிச்சாலும் அது வந்து பத்துறதில்லை. குழந்தைங்களுடைய படிப்பு, ஏன்னா வரவுக்கு அதிகமான செலவுகள் வந்து இப்போ அதிகம் ஆகிட்டுருக்கு. எல்லா பொருட்களுமே விலையேற்றம் ஆயிடுச்சு. அப்படிங்கிறப்போ நம்மளுக்கான ஒரு வருமானத்தை, ஒரு குடும்பத்துக்கு தேவையான ஒரு வருமானத்தை நம்ம வந்து சம்பாரிச்சிக்கலாம். ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். எல்லா பெண்களும் சம்பாதிங்க, எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. வாழ்க்கையில் முன்னேறி எல்லாரும் ஆரோக்கியத்தோடு நீண்ட ஒரு ஆயுளோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் மனதார எல்லா தெய்வத்திட்டையும் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக எல்லாரும் ஏர்ன் பண்ணுங்க. அதுக்கான ஒரு வழிகாட்டியாக நான் இருப்பேன். எல்லா பெண்களுக்குமே ஒரு வழிகாட்டியாக நான் இருக்கணும் அப்படி தான் நான் நினைக்கிறேன். அதனால் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் வந்து எல்லா பெண்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சொந்தக்காரவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் வரட்டும், ஓகேவா? ஏன்னா நீங்கள் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வழிகாட்டியாக அவங்களுக்கு இருப்பீங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகே, நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட்ஸ் வந்து எதுக்காக போடணும், லாங் வீடியோ எதுக்காக போடணும் அப்படிங்கிறத பற்றி நாளைக்கு வீடியோவில் நான் கொடுப்பேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள், ஓகேவா? Thanks for வாட்சிங்.